திருமூலர் அருளிச் செய்த திருமந்திரம் 10ஆம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். சிவனோடொக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடு ஒப்பார் இங்கு யாவரும் இல்லை. புவனம் கடந்து அன்று பொன்னொளி மின்னும் தவண சடை முடி தாமரையானே. தீயினும் வெய்யன் புனலினும் தன்னியன் ஆயினும் ஈசன் அருளறிவார் இல்லை. சேயினும் நல்லன் அணியனல் அன்பர்க்கு தாயினும் நல்லன் தாழ்சடையோனே. வாழ்த்தவல்லார் மனத்து உள்ளுரு சோதியை தீர்த்தனை அங்கே திளைக்கின்ற தேவனை ஏத்தியும் எம்பெருமான் என்று இறைஞ்சியும் ஆத்தம் செய்து ஈசன் அருள் பெறலாமே. போற்றி என்பார் அமரர் புனிதன் அடி, போற்றி என்பார் அசுரர் புனிதன் அடி, போற்றி என்பார் மனிதர் புனிதன் அடி, போற்றி என் அன்புள் பொழிய வைத்தேனே. நான் பெற்ற இன்பம் பெருகையும் வையகம் வான் பற்றி நின்ற மறைப்பொருள் சொல்லிடின் யான் பற்றி நின்ற உணர்வுரு மந்திரம் தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே. பாடவல்லார் நெறி பாட அறிகிலேன், ஆடவல்லார் நெறி ஆட அறிகிலேன், நாடவல்லார் நெறி நாட அறிகிலேன், தேடவல்லார் நெறி தேடகில்லேனே. அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆரும் அறிகிலார். அன்பே சிவமாவது ஆரும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே.
குருவே சிவமென கூறினன் நந்தி குருவே சிவம் என்பது குறித்து ஓரார். குருவே சிவனுமாய் கோணுமாய் நிற்கும் குருவே உரை உணர்வற்றதோர் கோவே. சிவ சிவ என்கிலர் தீவினையாளர் சிவ சிவ என்றிட தீவினை மாளும். சிவ சிவ என்றிட தேவரும் மாவர். சிவ சிவ என்ன சிவகதித்தானே. ஒன்று கண்டீர் உலகுக்கொரு தெய்வமும் ஒன்று கண்டீர் உலகுக்கு உயிராவது. நன்று கண்டீர் இனி நமச்சிவாய பழம் தின்று கண்டேற்கு இது தித்தித்தவாறே. நன்று கண்டீர் இனி நமச்சிவாய பழம் தின்று கண்டேற்கு இது தித்தித்தவாறே. வாழ்கவே வாழ்க என் நந்தி திருவடி, வாழ்கவே வாழ்க மலம் மறுத்தான் பதம், வாழ்கவே வாழ்க மெய்ஞானத்தவன் தாள், வாழ்கவே வாழ்க மலமிலான் பாதமே, வாழ்கவே வாழ்க மெய்ஞானத்தவன் தாள், வாழ்கவே வாழ்க மலமிலான் பாதமே, மலமிலான் பாதமே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.